அன்னை தமிழோ மிகவும் இனியவள், அவளின் குழந்தைகள் எங்களின் உறவுகள். DK Talks நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் கோபி.
வணக்கம். வணக்கம் நிமிஷம்.
வணக்கம்.
இப்போ இன்னைக்கு என்ன விஷயத்தை பற்றி கேட்க போகிறோம்?
இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக ஒரு 2-3 நாட்களாக ஒரு விஷயம் சம்பந்தமாக பேசப்படுது. என்னென்னு கேட்டால், திருகோணமலையில் புத்த சிலை ஒன்று வச்சது சம்பந்தமாக, வச்சது பிறகு அடுத்த நாள் கொண்டு எடுத்தது திருப்பி வச்சது என்ற ஒரு பிரச்சனை சம்பந்தமாக போய்கொண்டிருக்கு.
ம் ம்
இந்த நேரத்தில் நாங்கள் இதுவரைக்கும் நடந்த எங்களுடைய முன்னைய கால வரலாறுகள் சம்பந்தமாக பார்க்கணும் கட்டாயம்.
ம் கட்டாயம்.
வரலாறுகள்னு சொல்லப்படுறது ரெண்டு கேட்டிங்கன்னா, இனவாதம் சம்பந்தமான நிறைய விடயங்கள் இருக்கு.
ம்
ஒன்று நில ஆக்கிரமிப்புகளாக இருக்கலாம், அல்லது பௌத்தமயமாக்கல் என்பது சம்பந்தமான நிறைய விடயங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து நடந்து கொண்டே தான் இருக்கு.
ம் பௌத்தமயமாக்கல் அது வரைக்கும் இருக்கு. ஓ,
அதை என்னதான் நாங்கள் இனவாதம் பேச மாட்டோம், நாங்கள் எல்லா மதத்தையும் ஒன்றாக தான் பார்ப்போம் என்று சொல்லி தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் சொன்னாலும் அந்த வாய்ப்பேச்சா மட்டும்தான் இருக்கு.
அது வெறும் வாய் பேச்சா மட்டும்தான் இருக்கு.
உண்மையான முகங்கள் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யுது,
எட்டி பார்க்குறது. இப்போ அது நிதர்சனமாக உண்மையாக கூட மாறிட்டு.
மாறிட்டு.
ம்
அப்ப இந்த நேரத்துல ஞானசாரதேரர் மிகப்பெரிய ஒரு இனவாதி, அன்னைக்கு சிறைக்கு சென்று
ம் ம் சிறைக்கு சென்று ஜனாதிபதியின் மன்னிப்பின் பேரில் பொது மன்னிப்பின் பேரில் வெளியில் வந்தார்.
விடுதலையானவர்.
ம்
இவர் இந்த திருகோணமலை விவகாரத்துல நேரடியா வந்து ஒரு விஷயத்த சொன்னார்.
ம்
இந்த நாடு பௌத்தர்களுக்குரிய ஒரு நாடு, இந்த பௌத்தர்களுக்குரிய இந்த நாட்டுல தான் தமிழர்களும் முஸ்லிம்களும் வாழ்கிறார்கள், வாடகைக்கு வந்திருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு விஷயத்த ஞானசாரதேரர் சொன்னார்.
தமிழர்கள் ஏதோ நாங்கள் வாடகைக்கு வந்து குடியிருந்த மாதிரி. ம்
இந்த விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். உண்மையாவே பௌத்தர்கள் தான் இந்த நாட்டினுடைய சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயத்த, யார் இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள், பௌத்த சமயம் எப்போது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்பது சம்பந்தமான விஷயத்த பார்க்க போறோம்.
சொந்தக்கார ம் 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 மகாவம்சத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், மகாவம்சத்தில் அதிக அளவு வந்து சொல்லப்படுறது வந்து சிங்கள மக்களுடைய வரலாறும் சிங்கள மக்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் அதில் சொல்லப்படுது.
வா,
அப்போ அதில் வந்து விஜயன்ற வருகைக்கு பிறகு அங்கே குவேனியை வந்தவர் திருமணம் செஞ்ச பிறகு சிங்கள மயமாக்கல், அதை விட பௌத்த மயமாக்கல் அதெல்லாம் பரம்பரை அடையுதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ அங்கே வந்து தமிழ் மக்களை பற்றியோ தமிழர்கள் அங்கே இருந்தவர்களை பற்றியோ இல்லாட்டி இயக்கர் நாகர்கள் அந்த பரம்பரையினம் சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருந்தவர்கள் அதை பற்றியோ கதைக்கவே இல்லை.
இப்ப நாங்கள் ஒரு அந்தரடி காட்டு ஒன்று அடிக்கிறோம், வீட்டில் ஒரு அந்தரடி கல்வெட்டு ஒன்று அடிப்போம் தானே, 31 நாள் அது கல்வெட்டு ஒன்று கொடுப்போம்.
ஓ ஓ கல்வெட்டு
அதுல நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி சொல்லுவோமோ?
சொல்ல மாட்டேன் தான் எங்கட பரம்பரை
சொல்ல மாட்டோம். எங்களோட குடும்பத்தை எங்களோட பரம்பரை அதை தான் சொல்லுவோம். அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த மகாவம்ச நூலும் சொல்லுது.
சொல்லப்படுது.
ஏன்னா முழுக்க முழுக்க சிங்களவர்கள் தான் இந்த ஈழ தேசத்தினுடைய உரித்தான ஆட்கள்.
ஓ
அப்ப அவையில அவனுடைய புராணத்தை பாடுற விதமாகவும் சில நம்ப முடியாத சில திரிவுபடுத்தப்பட்ட கதைகளையும் தான் இந்த மகாவம்சமா இருக்கட்டும், தீபவம்சம், சூளவம்சம் எல்லாமே சொல்லுது, சிங்கள மொழியில சொல்லப்படுது.
திரிவுபடுத்தப்பட்ட தீபம் சிங்கள மொழியில சொல்லப்படுது,
ஆனா மகாவம்சம் ஆரம்பத்துல பாலி மொழியில தான் எழுதப்பட்டது என்று சொல்லப்படுது.
பாலி மொழியில எழுதப்பட்ட.
இப்ப இந்த விஜயன்ற வருகையை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னா, விஜயன் என்றவர் வட இந்தியாவில் வட இந்தியாவில இருந்து ஒரு துரத்தி அடிக்கப்பட்ட ஒருவர்.
ஓ ஓ, தகப்பனாலேயே கலைக்கப்படுறார்.
அதாவது சிங்கபாகு என்ற அப்ப அப்படி கொத்த ஆளுண்டா அப்பாவாலேயே அடிச்சு கலைக்கிற ஆளுண்டா அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்கப்பா.
ம்
அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது வட இந்தியாவில சிங்கபாகு ஆட்சி காலத்துல அவர் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே அடிச்சு துன்புறுத்தி அப்படியான வேலைகளை கொடுமை செய்த ஒருத்தர்.
ம் ம் கொடுமை செஞ்சபடியா
அவரையும் அவருடைய 700 தோழர்களையும் நீங்க எங்கே கேட்டாலும் போங்க, எங்க நாட்டுல இருக்க வேண்டாம்ன்ட்டு அடிச்சு கலைக்கப்பட்ட ஒருத்தர் தப்பி தவறி கரை சேர்ந்த ஒரு இடம்தான் இலங்கை.
தோழர்களையும் ம் இலங்கைக்கு இலங்கை
இலங்கையில தம்பவன்னி என்ற இடத்துல தான் அவர் கரை சேர்ந்தார், கரை ஒதுங்கினார்னு சொல்லப்படுது.
இடத்துல கரை
நாங்கள் எங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்துல இந்த வரலாறுகளை பார்த்துருக்கோம்.
படிச்சிருக்கோம். ம்
இப்போ அந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கோ இல்லையோ என்று தெரியாது.
இருக்கோ தெரியாது. ம்
இந்த விஜயன் வருகிய இலங்கைக்கு, இலங்கையினுடைய விஜயன் வந்தா பிறகுதான் இலங்கையில சிங்கள மக்கள் தோற்றம் பெறுகினம் என்ற ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிற விதமா இலங்கை அரசாங்கத்தாலே 1956ஆம் ஆண்டு அந்த கால பகுதியில ஒரு முத்திரை ஒன்று வெளியிடப்பட்டது.
முத்திரை கூட வெளியிடும். ம்
அந்த முத்திரை வெளியிட்ட பிறகு சிங்கள மக்களுக்கிடையே அல்லது சிங்கள பெரும் தலைவர்களுக்கிடையே ஒரு குழப்பம் ஏற்படுது. ஏனென்றால் விஜயன் வந்தா பிறகுதான் இலங்கையில சிங்கள மக்கள் தோற்றம் பெறுகினம் என்ற ஒரு கருத்தை நாங்கள் உறுதிப்படுத்துற விதமா நாங்கள் முத்திரை அமைஞ்சிடும் என்றதால இதை நாங்கள் இதை திருப்பி எடுக்கணும்.
சிங்கள மக்கள் அந்த முத்திரை அமைஞ்சிடும். அதால அந்த முத்திரையை வாபஸ் வாங்கிட்டேன். ம்
அப்படி எடுக்காம விட்டா தமிழர்கள் தான் பூர்வீக குடிகள் என்று நாங்களே உறுதி செய்கிற விதமா போயிடும் என்றதால அந்த முத்திரை திருப்பி எடுக்கப்பட்ட.
இது ஒரு பூர்வீக குடிகள் என்று உறுதிப்படுத்தும். வாபஸ் வாங்கினது கூட ஒரு பயந்து தானே, அது உண்மை தானே. அப்போ ஏதோ ஒரு உண்மை இருந்து இருக்கு.
உண்மை அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
வரலாறு தான். ம் ம்
பல காலங்களாக எங்களுடைய வரலாறுகளை மாற்றி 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 மாற்றிக்கணும் வந்தா கடைசியில என்ன ஒண்ணுமே இல்லை, அதே உண்மை என்று போயிடும்.
ஒன்றுமே இருக்கா,
ஒரு காலம் கடந்து போக இது இப்படித்தான் நடந்திருக்கு, சிங்களாக்கள் தான் எங்கட நாட்டினுடைய பூர்வீக குடிகள் என்று மாதிரி போயிடும்.
உண்மையுண்டு ஆயிரும். அது சரி. ம்
அப்ப விஜயனும் 700 தோழர்களும் இலங்கையில வந்து தம்பவெனி என்ற இடத்துல கரை ஒதுங்கின ஒரு ஒதுங்குற காலகட்டத்துல அங்க குவேனி என்ற ஒரு பெண் இருக்கிறார், ஒரு தமிழ் பெண், கவினி.
அவன் பேர் கூட கவினி. அதுதான் குவேனியா,
கவின் என்று கவினி என்று சொன்னா அது அழகு, குவேனி என்று மருவி வந்தது என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயம்.
குவேனி. ம்
அப்ப குவேனிய திருமணம் செய்துதான் விஜயன் ஆட்சியை கைப்பற்றார்.
விஜயன் ஆட்சி செய்ய
அப்ப இலங்கையில விஜயன் வர்றதுக்கு முன்னமே இயக்கர் நாகர்கள் என்ற ரெண்டு இனத்தவர்கள் வாழ்ந்தவர்கள், அவர்கள் தமிழர்கள் என்று சொல்லப்படுவது.
வாழ்ந்த தமிழர்கள்.
தமிழர்கள் தான், தமிழர்கள், எங்களுடைய தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றது அது ஆதாரபூர்வமான உண்மை.
ம் ம் உண்மை.
அப்ப அதுக்கு பிறகு குவேனிய திருமணம் செய்து விஜயன் ஒரு பிள்ளை ஒன்று பிறந்ததாகவும் சொல்லப்படுது.
ம்
அதுக்கு பிறகு விஜயன் என்ன செய்யறாருன்னா இந்தியாவில் போய் அங்கே ஒரு பட்டத்து இளவரசியை திருமணம் செய்து கொண்டு வந்ததாகவும், அதுக்கு பிறகு
இளவரசியை கல்யாணம் கட்டு ஆட்சி அமைக்கிறதுக்காண்டி அவ திருமணம் செஞ்சு இங்கே கூட்டிக் கொண்டு வர.
விஜயனும் தோழர்களும் திருமணம் செய்து அப்படியே ஒவ்வொரு இடங்கள்ல குடியேறி சிங்கள பரம்பரை ஏற்படுத்தியதாகவும் அதுதான் வரலாறு, அதுதான் உண்மையான விஷயம்.
ம் குடியேறி அதான் வரலாறு சொல்லப்படுது. ம்.
சில இதில் இந்த வரலாறுகள்ல இது ஏற்றுக்கொள்ளாத விடாத விஷயங்கள் அப்படி என்றும் சொல்லப்படுது.
இருக்கும் சொல்லப்படுது. ம்.
ஆனா நாங்கள் அறிஞ்ச வரையில இதுதான். இல்லை,
சில வரலாறுகளில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் விஜய் ரெண்டு ஒரு ஆளே இல்லை, அப்படியான குவேனி இல்லை என்று சொல்லியும் கருத்துக்கள் சொல்லப்படுது.
குவேனியும் இல்லை
ம்.
சொல்லப்படுது. ஆனா ஓரளவு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இதுதான். இலங்கையில சிங்கள மக்கள் எப்படி தோற்றம் பெற்றன விஜய் என்ற வருகைக்கு பிறகு.
வருகைக்கு அப்புறம் பிறகுதான். ம்.
இப்படியான ஒரு சூழ்நிலையில அப்படி சிங்கள பரம்பல் ஏற்படுகிற ஒரு சந்தர்ப்பத்துல 2500 வருடங்களுக்கு முன்னர் தான் இலங்கையில பௌத்த மதம் கொண்டு வரப்படுது.
ம். இருந்து. ம்.
அதாவது இந்தியாவில அசோக சக்கரவர்த்தி கால பகுதியில தான் தேவநம்பியதீசன் ஆட்சி செய்திருந்த காலப்பகுதியில தான், அதாவது அசோக சக்கரவர்த்தி இந்தியாவை ஆட்சி செய்கிற காலப்பகுதியில தான் உலகளாவிய நாடுகள்ல இந்த பௌத்த மதத்தினுடைய ஆதிக்கம் அல்லது வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருந்தது.
இங்கே தேவநம்பிய தேசம் ஆட்சி செய்யறது நாடுகளில் பௌத்த மதம் மேலோங்கியது கட்டாயம். ம்.
அந்த காலப்பகுதியில தான் இலங்கையிலையும் தேவநம்பியதீசன் காலப்பகுதி ஆட்சி செய்த காலப்பகுதி தான் முதலாவது பௌத்த மன்னனா கொல்லப்படுறது தேவநம்பியதீசன்.
ம். தேவநம்பிய தேசம்.
தேவநம்பியதீசன் தான் இலங்கையினுடைய முதலாவது பௌத்த மன்னன். அதுக்கு பிறகுதான் இந்த பௌத்தர்களுடைய பரம்பல் அதிகமாக படுது.
ஓ.
இப்ப இலங்கையை பொறுத்தவரையில பௌத்த சமயத்துக்கு தான் மிக முக்கியமான இடம் அது.
ஓ.
இப்ப
அது எந்த அரசாங்கம் வந்தாலுமே அவர்கள் அந்த மகாநாயக்க தேரர்கள் அவர்களுக்கு தான்
ஏன்னா இப்ப இந்த பிரச்சனையை கூட இப்ப இலங்கையில் நடக்கக்கூடிய இந்த பௌத்த இன ஆதிக்கம் சம்பந்தமான பிரச்சனையை பார்க்க கூட அவர்களுக்கு தான் மிக முக்கியமான போயிட்டு காலில் விழுந்து கும்பிட்டு அவர்கள் என்ன செய்யணுமோ அதை எல்லா ஜனாதிபதிகளும்
முன்னுரிமை அது சொல்றதை செய்ய வேண்டியதுதான். அதிகளவில் அப்படித்தான். முந்தி இருந்த மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், இல்லாட்டி கோதபாய ராஜபக்ச, இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்கா போன்ற அரசு தலைவர்கள் கூட அவர்களுடைய ஆலோசனைகளின்படியும் அவர்களுக்கு ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடிய போது அவர்களிடம் போய் ஆலோசனை கேட்கிறது, ஆசீர்வாதம் பெறக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய அதே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து அதையே தான் பின்பற்றுவது போல எங்களுக்கு இப்ப நடக்கிற விஷயங்களை பார்க்கக்குள்ள தோணுது. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வர முன்னுக்கு அப்படியான ஒரு மாயை இருக்கவில்லை, இனவாதம் இல்லை, கதைக்க மாட்டோம், சமனா இருக்க போற மட்டும் தான் அவை அந்த ஆட்சிக்கு வர முன்னுக்கு தேர்தல் பிரச்சார மேடைகள்ல கூட அதிக அளவில் கூறப்பட்ட விஷயம்.
நாங்கள் இனவாதம் கதைக்க மாட்டோம், எல்லாரும் சமனான வேறம்.
ஆனால் இப்ப வந்து ஒரு வருஷம் கடந்து போய் கொண்டிருக்கிற காலத்துல நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் கூட இப்படியான விஷயங்கள் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடியதா இருக்கு.
வேதநாயகம்னா பயம் வேண்டாம் மாதிரி தான் தெரியல. ஏன்னா என்ன அதை எப்படி சொல்றது? இப்ப பௌத்த தேரர்கள்னு சொன்னா அது ஒரு பயம் மாதிரி, அவை மீறி செயற்பட்டா இல்லாட்டிக்கு அவை ஓ செயற்பாடு இல்லாட்டிக்கு
செயற்பட்டால் நாட்டுக்கே பிரச்சனையோ என்ற மாதிரி ஒரு பிம்பம் ஒன்றை உருவாக்கி வச்சிருக்கணும்.
இல்லாட்டிக்கு அந்த ஆட்சியை கவட்டுடி நம்ம மாதிரியான சில பிரச்சனைகளும் போகுது.
சில பிரச்சனைகள் இருக்கு.
இப்போ இந்த இலங்கையினுடைய இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட சதித்திட்டங்கள் தீட்டப்படுவதாகவும் சில தகவல்கள் சொல்லப்படுது.
திட்டப்படுவதும் தகவல் நான் பார்த்துருக்கிறோம். ம்.
இப்போ இது இப்படியான ஒரு சூழ்நிலையில நான் அந்த ஏஐ வீடியோ எல்லாம் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், இந்த திருகோணமலை பிரச்சனையோட ம் ம்
2025 இப்படி வைக்கப்பட்ட சில வந்து பிறகு 2030ஆம் ஆண்டு வரைக்கும் இப்படி மாற்றப்பட்டு வரப்போகுதுன்னு சொல்லி அந்த காணொலி.
அப்படியான விஷயம் பார்த்தோம். அதை விட இந்த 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 காலகட்டத்தில் சில நேரம் புத்தர் நேரடியாக வந்தா இவங்கள்ட்ட எல்லாம் மாட்டி நாம் படுற பாடு எப்படி இருக்குன்னு புத்தரை யோசிக்கிற அளவுக்கான சில வீடியோஸ் எல்லாம் ஏஐ உதவியோடு ரொம்ப பார்த்துருந்தோம்.
யோசிக்கிற அளவுக்கு காணொளிகள் எல்லாம் போட்டிருந்தேன்.
அது எப்படி அதை அவ்வளவு இனவாதத்தை கக்குறாங்களேன்னு சொல்லி தெரியல.
தெரியல.
ஏன்னா எங்கட வரலாறுகளை எடுத்து பார்த்தா தெரியும், எங்கட தமிழீழ விடுதலை போராட்டம் தொடங்கினதே இந்த இனவாதம் என்ற ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தால தான் இந்த பிரச்சனையை தொடங்கினார்.
ஓ, இந்த இதுக்கு எதிராக இனவாதம் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
அது எல்லா இடத்தையும் அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு.
இப்போ 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வந்து இப்படியான இனவாதங்கள் வந்து குறைவாக இருந்தது. ஏனென்றால் ஒரு தனி ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருந்தது.
கதைக்கல அது.
ஓ, அதை பற்றி கதைக்கல, அது முதலாவது. அப்போ அந்த ஆட்சிக்குள்ள வந்து மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ள இருந்தபடியால், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தபடியால் இவை யாருமே அதுக்குள்ள உள்புகுந்து செயற்பட முடியாத ஒரு விஷயம் இருந்தது. இதே 2009 மே யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு, யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு திருப்பி அந்த இன ஆக்கிரமிப்பு, இல்லாட்டி நில ஆக்கிரமிப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி இன அழிப்பாக இருக்கட்டும், குறிப்பாக சொல்ல போனோம்னு சொல்லி மகாவலி குடியேற்றம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. மற்றது தொல்பொருள் சாசனங்கள் என்று சொல்லி எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களையும் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காணிகளையும் சுவீகரிச்சாங்க. ஏன் குறிப்பாக இப்போ கூட நேற்று முன்தினமெல்லாம் அதிகளவாக பேசப்பட்ட, பாராளுமன்றத்தில் அதிகளவாக பேசப்பட்ட விஷயம், இராணுவங்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இராணுவம் தோட்டம் செய்து இராணுவம் சலூன் வச்சிருக்குது போன்ற விஷயங்களை வந்து சாப்பாடு கடை வச்சிருக்குது.
சாப்பாடு கடை
அப்போ அதால வந்து வன்னி மண்ணா இருக்கட்டும் சரி, கிளிநொச்சியா இருக்கட்டும் சரி, அப்படியான இடங்கள் வந்து பொருளாதார ரீதியாக டெவலப் ஆகுதுன்னு சொல்லியான விஷயங்கள்லாம் வசதி கதைக்கப்பட்டது.
அது சும்மா அந்த மனுஷுக்கு கிரீம் பூசுற மாதிரி சும்மா ஒரு கதை உண்டு.
அப்ப அப்படியான விஷயங்கள் மூலம் திருப்பி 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 நாங்கள் அடக்கப்பட்ட ஒரு இனமாகவும் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற இனமாகவும் தான் மாறிக்கொண்டிருக்கவே தவிர எந்த ஒரு சிங்கள அரசாங்கமும் எங்களை சிங்களமும் தமிழும் சமமாக பார்க்கணும், இது ஒரு தாய் மக்கள், ஒரு இனத்துக்குள்ள இருக்கிறோம், ஒரு இடத்துல இருக்கிறோம்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரெடி இல்லை. அவங்கள அதுக்கு தயார் இல்லை. அவங்கள எப்பயுமே பார்க்கறது தமிழர்கள் சிறுபான்மை இனமாக தான் இருக்கணும், தாங்கள்லாம் எப்பயும் பெரும்பான்மை என்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க பார்க்குறாங்க.
சும்மா பேச்சளவில் அப்படி இருக்கலாம், ஆனா அதுக்குரிய செயற்பாடுகள் என்றது இல்லை.
ஓ, செயற்பாடுகள் எல்லாமே இல்லை இல்லை.
இப்போ அதுதான் இப்போ 701 பேரா வந்தவ, அதாவது விஜயனும் 700 தோழர்கள் 701 பேரா வந்தவ, எப்படி அது இலங்கையினுடைய 74.74 வீதத்துக்கு 74 பெரும்பான்மையான இனமாக எப்படி அது மாற்றம் அடைந்தார்கள்னு சொன்னா, அதெல்லாம் ஒவ்வொரு காலத்துக்கு காலம் செய்த திட்டங்கள், தீட்டப்பட்ட திட்டங்கள்.
ஓ, விஜயனோட சேர்த்து மேல மேல பெரும்பான்மை இனம் என்று சொல்லக்கூடிய திட்டங்கள் உண்மைதான்
உதாரணத்துக்கு விஜயன் அந்த காலப்பகுதியில, விஜயன் வந்த காலப்பகுதியில இயக்கரும் நாகர்களும் தான் எங்களுடைய பூர்வீக குடிகளாக இருந்தார்.
இருந்தது. பூர்வீக குடிகள்.
அதாவது தமிழர்கள் எங்களுடைய பூர்வீக குடிகளாக இருந்தார்.
ம் ம்
அப்ப அதுக்கு பிறகு ஒவ்வொரு அரசர்கள் ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிற காலகட்டத்திலையும் அதற்கு பிறகும், அதாவது பிரித்தானியர், போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரித்தானியர் இலங்கையினுடைய ஆட்சி, இலங்கையை கைப்பற்றி ஆட்சி செய்கிற காலகட்டத்திலையும் முதலாவதா கைப்பற்றினது வந்து கரையோர பிரதேசம்.
ம்
இந்த கரையோர பிரதேசங்கள்ல எடுத்து பார்த்தோம்னா, பழைய வரைபடத்தை எடுத்து பார்த்தா கரையோர பிரதேசங்கள்ல இருந்தவர்கள் எல்லாருமே தமிழர்கள், பெரும்பாலானவர்கள் தமிழர்கள்.
கரையோர பிரதேசங்கள். தமிழர்கள் அதிகளவாக தமிழர்கள். ம்
அப்ப தமிழர்கள் என்ன செய்றாங்கன்னா, ஆரம்ப காலத்துல சரணாகதி அடையலை.
ஓ, சரணமடையார்
போர்த்துகேயர்கிட்டயோ ஒல்லாந்தர்கிட்டயோ ஆங்கிலேயர் சரணாகதி அடையலை. அவர்களுக்கு எதிராக போராடினார்கள், எங்க கொல்லப்பட்டார்கள்.
போராடியார்கள். நிறைய பேர் அதால கொல்லப்பட்டார்கள்.
அப்ப அந்த காலத்துல இருந்து தமிழர்கள் அழிக்கப்பட்டு, போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் அந்த வெளிநாட்டவர்களாலேயும் அழிக்கப்பட்டார்கள்.
அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
அதற்கு பிறகு பின்னைய காலகட்டத்துல 30 வருட கால யுத்தம்.
யுத்தம்.
இந்த யுத்தத்துல எங்களோட இன மீட்சிக்கு, எங்களோட நில மீட்சிக்கு எதிராக போராடிய ஒரு இனம். போராடுற சந்தர்ப்பத்துல காணாமலாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்,
இப்பயும் காணாமலாக்கப்பட்டவர்கள் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறார்கள். எங்கேயே தெரியாது. கொலை செய்யப்பட்டார்கள், கடத்தி கொண்டு போகப்பட்டார்கள், இப்படி நிறைய
கொலை செய்யப்பட்டார்கள், கடத்தப்பட்டார்கள். இப்ப அப்படியே ஏராளம் நிறைய பேர் எங்களுடைய மக்கள் என்ன நடந்தது என்றே தெரியாம கேள்விக்குறியாகவே இருக்கிறார்கள். நிறைய பேர் இந்த 30 வருட காலத்துக்குள்ள நிறைய பேர் உலகம் முழுவதும் எங்களுடைய தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பறந்து
இங்கே இருந்து வெளியில போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வெளியில போய்
அதனாலேயே இலங்கைக்குள்ள மிக சிறுபான்மை இனமாக நாங்கள் மாற்றப்பட்டு
நாங்கள் மலையகத்துல கூட தமிழ் மக்கள் எண்ணிக்கை சடுதியான ஒரு வீழ்ச்சியை கண்டிருக்குது என்று கூட நீங்க சொல்லியிருக்கீங்க.
கடந்த வருடத்தோட ஒப்படைக்க இந்த வருடம் வெளியாகி இருக்கக்கூடிய சனத்தொகை மதிப்பீட்டுல 2 லட்சம் பேரை காணையில மலையக தமிழர்கள்.
சனத்தொகை மதிப்பீட்டில் காணல. அப்போ எங்கே போயிட்டார்கள் அவர்கள்?
ம்
ஒன்றில் புலம்பெயர்ந்து போயிருக்கணும், இல்லாட்டி இறந்து போயிருக்கணும். அப்படியான விஷயங்கள் இருக்கு. அதை விட வந்து பிறப்பு வீதங்களும் தமிழர்கள் மத்தியில சரியான குறைவாக இருக்குது.
ம்
சிங்கள மக்களோட எமது சக இனத்து மக்களோட ஒப்படைக்குள்ள வந்து தமிழ் மக்களுக்கான பிறப்பு வீதமும் சரியான ஒரு வீழ்ச்சி பாதையில் இருக்குன்னு சொல்லியும் சுகாதார அமைச்சு வெளியிட்டப்பட்ட தகவல்கள் மூலம் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப நாங்கள் எதை நோக்கி போறோம்னு சொல்லி சொன்னால், எப்பயுமே நாங்கள் சிறுபான்மையினமாக இருக்க போறோமா, இல்லை ஒரு இன்னும் ஒரு 10 வருஷம் பின்னுக்கு போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், கடந்த கால போராட்ட வாழ்க்கையில் எப்படி நாங்கள் மேலோங்கி இருந்தோம், எங்களுக்கு ஒரு தனி அரசு இருந்தது, தனியான ஒரு வாழ்வு உரிமை இருந்தது, தனியான ஒரு கலாச்சாரம் இருந்தது.
ம்
அது எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்றெல்லாம் பார்க்கும்போது ஒரு கேள்விக்குறிதான், கொஸ்டின் மார்க் தான் இருக்குது, இல்லைன்னா ஒரு ஆச்சரியக்குறி தான் இருக்குது.
சில விஷயங்களை நினைச்சு பார்த்தா அது அந்த பொற்காலத்தை நினைச்சு பார்த்துட்டு திருப்பி இப்போ வரைக்கும் இது என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கும்.
திருப்பி அந்த மாதிரி இருக்கு. ம்
ஆனால் இன்றைக்கு நாங்கள் கதைச்ச ஒரு விஷயம், இலங்கையினுடைய பூர்வீக குடிகள் சிங்களவர்.
ம் சீக்கிரம்.
Right, okay. அது சம்பந்தமாக கதைச்சிருந்தோம். இலங்கையினுடைய பூர்வீக குடிகள் யார்? உண்மையாகவே சிங்களவர்கள் எப்போது இலங்கையினுடைய இலங்கைக்குள்ளே வந்துச்சுன்னா, எப்போ பௌத்தம் இலங்கைக்குள்ளே வந்தது, இப்போ சிங்களவர்கள் தமிழர்கள் எப்படியான ஒரு நிலைமையில இருக்கணும், சனத்தொகை ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றது சமகால விஷயங்கள்ல எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்.
ம் இது உண்மையாக எங்களுடைய முதலாவது காணொளி.
ம்
ஒரு குறுகிய நேரத்தை தயார்படுத்தல எடுத்திருப்போம்.
ம்
அப்போ இதில் சில இல்லை பல பிழைகளும் இருக்கலாம்.
ம்
அது எல்லாத்தையும் மன்னிச்சு கொண்டு பிழைகள் இருந்தால் நாங்கள் திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் தயார். உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொலியில் கீழே கொமெண்டில் எழுதுங்க தயவு செய்து.
பிள்ளை இருந்தாலும் சுட்டி காட்டுங்கள், சரி இருந்தால் வாழ்த்துங்கள். அது உங்களுடைய பணி, செய்கிறது எங்களோட பணி.
இறுதியாக ஒரு விஷயம், வரலாறுகள் எப்பவுமே நாங்கள் பேசப்பட வேண்டும், உண்மையான வரலாறுகள் பேசப்பட வேண்டும்.
பேசப்பட வேணும் உண்மையான வரலாறுகள்.
அதை பிழையா
சந்ததி கடந்தும் எங்களோட வரலாறுகளை நாங்கள் கொண்டு போக வேண்டிய கடப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். என்றால் எங்களுக்கு பிறகு வார சந்ததி திரும்பி பார்த்தால் ஒன்றும் இருக்காது. வேறு ஒரு விஷயத்த மேலாள மெழுகி பூசி அடிச்சுட்டு போயிடுவாங்க.
இப்போ உண்மையான வரலாறுகள் பேசப்பட வேண்டும். அதை ஏன் இந்த திருப்பி திருப்பி சொல்கிறோம்டா, சிங்களவர்கள் தங்களுக்கு இதுதான் வரலாறு என்றதை அதை மக்களுக்கு கடத்தி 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 அவைகள் தான் பெரும்பான்மையாக்கள், அவைகள் தான் இலங்கையினுடைய ஆதிக்குடிகள் என்ற மாதிரி அளவுக்கு இருக்குது.
சொல்லிக்கணும்.
ஆனால் எங்களுக்கென்ற ஒரு தனியான ஒரு வரலாறு இருக்குது, அது எப்போவுமே எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
அந்த வரலாறுகள் சம்பந்தமாகவும் அடுத்தடுத்த காணொலிகளில் பேசுவோம்.
கட்டாயம்
ஏனென்றால் இந்த மாதம் ஒரு மிக முக்கியமான ஒரு மாதம், அதை பற்றியும் பேசுவோம்.
முக்கியமான
மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். விடைபெறுகிறோம்.
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.